லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். நாளையில் கூட யூடியூப் வழியாக பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீ நாளையிலே ஒரு வழக்கு குறித்து பார்க்க போகிறோம். இது நிறைய கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு தெரியும். யோபு 31ஆம் அதிகாரத்தில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். யோபு குறித்து தான் நம்ம இன்றைய நாளையில் என்ன பண்ணோம், தியானிக்க போகிறோம். ஆமென். என் வேலைக்காரனானாலும் என் வேலைக்காரியானாலும் என்னோடு வழக்காடும்போது அவர்கள் நியாயத்தை நான் அசட்டை பண்ணியிருந்தால் தேவன் எழுப்பும்போது நான் என்ன செய்வேன்? அவர் விசாரிக்கும்போது நான் அவருக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? என்ன சொல்லுகிறார் என்றால், ஃப்ரெண்டுங்க எல்லாம் வந்து சும்மா கிடக்கிறவனை ரொம்ப பேசி பேசி அவரை டென்ஷன் ஆக்கி அவரை பேச வச்சுட்டாங்க. யோபு என்ன பண்ணிட்டாங்க, பேச வச்சுட்டாங்க. ஏகப்பட்டது பேசிக்கிட்டே இருக்கார். அவங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க மனைவி இடத்துல நன்மை பெற்றனா தீமை பெற வேண்டாமோ கடவுளிடத்துலன்னு சொன்ன மனுஷனை இந்த 3 பேரும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, மாறி மாறி பேசி இவரை புலம்ப வச்சுட்டாங்க. யோபை புலம்ப வச்சுட்டாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, என் வேலைக்காரனானாலும் என் வேலைக்காரியானாலும் என்னோடு வழக்காடும்போது, பேசும்பொழுது, ஒரு வழக்கு கொடுக்கும் பொழுது, ஏதோ ஒரு நியாயத்தை சொல்லும் பொழுது அவர்கள் நியாயத்தை நான் அசட்டை பண்ணியிருந்தால், அதுதான் வழக்கு. வழக்காடுனா பேசுகிறது. ஏதோ ஒன்று என்கிட்ட சொல்ல வராங்கன்னா அதை நான் அசட்டை பண்ணியிருந்தால் தேவன் என்னை எழுப்பும்போது, தேவன் எழுப்பும்போது நான் என்ன செய்வேன்? அவர் விசாரிக்கும்போது நான் அவருக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? எவ்வளோ பயம் பாருங்க. மரித்த பின் ஒரு வாழ்க்கை இருக்குது என்பதை யோபு அப்போவே என்ன பண்ணியிருக்கிறார், அறிந்திருக்கிறார். நிறைய விஷயம் நம்ம பார்க்கலாம். யோபுல நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அவர் சர்வ வல்லவர் என்னை குறித்து பரலோகத்திலே சாட்சி சொல்லுவாருன்னு சொல்லுவார். நான் என் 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 மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் அவரை என்ன பண்ணுவேன், பார்ப்பேன்னு சொல்லுவார். என் சொந்த நான் என்னோட அந்நிய கண்களில் என் சொந்த கண்களிலே நான் என்ன பண்ணுவேன், என் தோல் அழுகி போனாலும் என் சொந்த கண்களில் நான் அவரை பார்ப்பேன்னு சொல்லி நிறைய ஒரு அடுத்தது ஒரு வாழ்க்கை இருக்கிறது போல் அவர் பேசுவார். பிரியமானவர்களே, இங்கே இன்றைக்கி நம்ம என்ன அறிந்து கொள்ள போகிறோம் சொன்னால், வேலைக்காரங்க வேலைக்காரினா அவங்க ரொம்ப ஏழையாக இருக்கலாம். அவர்கள் பேசுகிறதை கேட்கக்கூடாதபடிக்கு ஒரு ஸ்டேஜில் அவங்க இருக்கிறாங்க. இப்போ ஒரு ராஜாவோ இல்லை ஒரு தலைவரோ இல்லை ஒரு அரசாங்கத்தில் இருக்கிறவர்களோ ஒரு அதிகாரியோ பேசுனா என்ன பண்ணுவாங்க, கேட்பார்கள். ஒரு வேலைக்காரியோட வார்த்தையை நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, அலட்சியம் பண்ணலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் அவங்கள கூட என்ன பண்ணலை, அலட்சியம் பண்ணலை.
அவங்கள கூட நான் ஒரு கீழானவர்கள் என்று நான் நினைக்கலை. அவங்களாம் ஒரு ஆளான்னு நான் வந்து அலட்சியம் பண்ணாமல் என்ன பண்ணேன், நான் வந்து கேட்டு கொண்டு இருந்தவன். என்னோட வழக்காடும்போது அவர்கள் நியாயத்தை நான் அசட்டை பண்ணியிருந்தால், நான் பண்ணலை, பண்ணியிருந்தால் எனக்கு என்ன பண்ணட்டும், கஷ்டம் கொடுக்கட்டும் கடவுள் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலனுடைய வாசலை நான் எட்டி பார்த்தது உண்டானால், அப்பொழுது என் மனைவி வேறொருவனுக்கு மாவரைப்பாளாக, வேறொரு வேற்று மனிதர் அவள் மேல் சாய்வார்களாக. அது தோஷம், அது நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படும் அக்கிரமமே. பிரியமானவர்களே பாருங்க, அது பாதாள பரியந்தம் பட்சிக்கும் அக்கினியாய் என் சம்பத்தையெல்லாம் நிர்மூலமாக்கும். நான் எதுவுமே பண்ணலை, நான் ரொம்ப கடவுளுக்கு பயந்து நடந்தவன், ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை அப்படின்னு சொல்லி அவர் கவலைப்படுகிறார். ஆனால் இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுனா, நான் எழுப்பும்போது, தேவன் எழுப்பும்போது நான் என்ன செய்வேன், அவர் விசாரிக்கும்போது நான் அவருக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன். யோபே ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது? அதனால் நான் எல்லாத்துலேயும் கவனமாக தான் இருந்தேன்னு சொல்கிறார். நான் இன்றைக்கு கேட்கிறேன், இதை பார்க்கிற, இதை வீடியோ பார்க்கிற அநேக ஜனங்களிடத்தில் இதை நான் ஒப்பு கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே எப்படி இருக்கிறீர்கள்? எல்லாத்துலேயும் நியாயமாக இருக்கிறீங்களா? ஒருவருக்கு ஒரு மாதிரி ஒருவருக்கு ஒரு மாதிரி இருக்கீங்களா? நியாயமே கொண்டு வந்தாலும் அவங்க அழைச்சி, அவங்க ஏழையாக இருக்கிறாங்க, அவங்க விதவையாக இருக்கிறாங்க, அவங்கள கேட்பார் மற்று இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களோட வழக்கை, அவங்களோட நியாயத்தை அலட்சியம் பண்ணுகிறீர்களா இருக்கிறீர்களா? அலட்சியம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் பிரியமானவர்களே, சிந்திக்க வேண்டும். அவர் பாருங்க, ஒரு வார்த்தை சொல்றாரு, என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கண்ணின் மேல் என் நினைப்பா இருப்பது எப்படி? நான் ஒருத்தர் மேலே கூட நான் என்ன பண்ணலை, நானே கண் போடலை. இங்கே என்ன சொல்கிறாரு? என்ன சொல்கிறாரு? என் மனம் யாதொரு ஸ்திரீயின் மேல் மயங்கி அயலானுடைய வாசலை எட்டி பார்த்தது உண்டானால். இன்னைக்கு எத்தனையோ பேர் எட்டி பார்க்கிறார்கள், மற்ற மனைவி மேலே தான் ஆசைப்படுகிறார்கள், அவங்க குடும்பத்தை கெடுத்து நாசம் பண்ணுகிறார்கள். அவர்கள் மரித்தாலும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நன்மை செய்தால் பரலோகம், தீமை செய்தால் நரகம். அப்போ எழுப்பும்போது அவர்கள் என்ன பதில் சொல்லுவார்கள் என்று சிந்திக்க அழைக்கிறோம் பிரியமானவர்களே, சிந்திக்க அழைக்கிறோம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், நாம் கவனமாக இருக்க வேண்டும்.
அவர் என் வழிகளை பார்த்து என் நடைகளெல்லாம் எண்ணுகிறார் அல்லவோ? பார்த்துக்கிட்டு இருக்கிறாரே, என் வாழ்க்கையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாரே, சர்வ வல்லவர் பார்த்து கொண்டிருக்கிறாரே, நான் என்ன செய்வேன்? அவர் என் வழிகளெல்லாம் பார்த்து என் நடைகளெல்லாம் எண்ணுகிறார் அல்லவோ? நான் மாயையிலே நடந்தேனோ? என் கால் கபடு செய்ய தீவிரித்ததோ என்று. இன்னைக்கு எவ்வளோ பேர் கபடு செய்ய தீவிரிக்கிறார்கள். நன்மை செய்கிறதுக்கு ஓடுறாங்களோ இல்லையோ, தீமை செய்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஓடுறாங்க. அதிலே குடும்பமாக சேர்ந்துக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்துக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. பிரியமானவர்களை, வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கை ஒன்று இருக்கிறது என்று யோபு சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். அவர் வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, இவ்வளோ நான் எல்லாத்துக்கும் இருந்தேனேன்னு சொன்னதுனால அதை ஆண்டவர் புலம்புகளை பார்த்து அவனுக்கு 1000 ஒட்டகம்னு சொன்னால் 2000 ஒட்டகம், இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் 3000ன்னா 6000 கொடுத்தார் கடவுள். ஆனால் 10 பிள்ளைகளை மறுபடியுமாக பெற்றெடுக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். பிரியமானவர்களே, அவர் சொல்லுகிறார், அவரை குறித்து சொல்ல, அப்பொழுது உன்னதங்களில் இருந்து தேவன் அளிக்கும் பங்கும் உன்னதத்திலிருந்து சர்வ வல்லவர் கொடுக்கும் சுதந்திரம் கிடைக்குமோ? நான் பாவம் செய்திருந்தா கிடைக்குமோ? மாறுபாடானவனுக்கு ஆபத்தும் அக்கிரமம் செய்கிறவனுக்கு ஆக்கினையும் அல்லவே கிடைக்கும். ஆக்கினை அல்லவோ கிடைக்கும் அக்கிரமம் செய்கிறவர்களுக்கு. நான் எதுவுமே பண்ணலையே, எனக்கே இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிரியமானவர்களே, இதில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், அவர் நான் வந்து கண்ணுக்கே உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன்ப்பா, அதனால் நான் வந்து யாரையும் நான் எட்டி பார்க்கல, அதனால் நான் அப்படி செய்திருந்தா என் மனைவி என்ன பண்ணிட்டான், வேறொருவன் சாய்ந்து கொள்ளட்டும் சொல்லுகிறார். நாம் என்ன நிலைமையில இருக்கிறோம் அறிந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் ஒரு வாழ்க்கையில தவறான வாழ்க்கையிலே நீங்கள் போயிருப்பீர்கள் ஆனால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் எழுப்பும்போது நான் என்ன செய்வேன்? அவர் விசாரிக்கும் போது நான் அவருக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? இப்படி ஒரு வாழ்க்கை கடவுள் கொடுத்திருக்கிறார். மரித்த பின் நமக்கு ஆத்துமாவுக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டு பரலோகத்திலே. நீ நன்மை செய்தால் பரலோகத்திலே, தீமை செய்தால் நரகத்திலே இருப்பாய் என்று வேதம் மிக மிக தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அந்த நாளில் நின்று பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள் இந்த லிஸ்ட்டில் நீங்கள் அப்படி நான் எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டு, நான் கண்டிப்பாக அவர் எழுப்பும்போது நன்மையான பதிலை சொல்லுவீர்கள். ஒருவேளை இந்த லிஸ்ட்டில் நீங்கள் அயலானோட மனைவி பார்க்கிறவர்களாக இருக்கிறீங்களா? ஏழையின் ஏழையினுடைய நியாயத்தை அலட்சியம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறீர்களா? விதவியை அவர்களை அலட்சியம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறீர்களா?
எதிலே குறைவாக இருக்கிறீங்க என்று அறிந்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. God bless you. Amen.